அனைவருக்கும் வணக்கம் என் பேர் உமா மகேஸ்வரி நான் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருந்து வர்றேன் என்னோட பொண்ணு டென்த்தில் ஃபோர் நைன்டி சிக்ஸ் மார்க் எடுத்தாங்க எடுத்த உடனேயே நம்ம தளபதி சாரோட கழக தொண்டர்கள் வந்து ராமநாதபுரம் மாவட்டம் மேற்கு ஒன்றிய செயலாளர் பொருளாளர் பிரதிநிதிகள் எல்லாருமே வீட்டுக்கு வந்தாங்க வந்து பிள்ளைங்களை ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க நான் அதை ரொம்ப பிள்ளைங்களுக்கு அது ரொம்ப ஒரு மோட்டிவேட்டா இருந்தது ஒரு சின்ன விஷயம் நான் வந்து தளபதி கிட்ட இன்னைக்கு சொல்லணுங்கிறது என்னுடைய நீண்ட நாள் கனவாவே இருந்தது ஒரு இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டுல இருந்தே ஆசிரியர் தகுதி தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாட்டுல இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது அந்த ஆசிரியர் தகுதி தேர்வு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் வருடம் என்னோட பொண்ணு ரெண்டு வயதா இருக்கும்போது ஆரம்பிச்ச தேர்வு ரெண்டாயிரத்தி அந்த நேரத்துல என்னால படிக்கக்கூடிய சூழ்நிலை சரியா இல்ல பிள்ளைங்களை வளர்க்கறதுனால என்னால படிக்க முடியல ரெண்டாயிரத்தி பதிமூணாம் வருட தேர்வுல வெற்றி எழுதியும் வேலை கிடைக்கல திரும்ப ஆண்டு வெற்றி அடைஞ்சேன் ஆனா எங்களுக்கு அப்பையும் வேலை போடல அதுக்கப்புறம் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் வருடம் ஜூலை மாதம் இருபதாம் தேதி தகுதி தேர்வுல வென்றவங்க தகுதி மட்டும்தான் உங்களுக்கு போட்டி தேர்வு திரும்ப எழுதுனாதான் உங்களுக்கு வேலை அப்படின்னு சொல்லிட்டு எங்களை மட்டுப்படுத்தி எங்களை எங்களோட வாழ்வாதாரத்தையே செதைச்சாங்க எங்களுக்கு வேலை கிடைக்காம ஒவ்வொரு போராட்டங்களும் ஒவ்வொன்றுமே இன்னைக்கு தமிழ்நாட்டுல நிறைய பேர் எடுத்து நடத்தினாங்க ஆனாலும் வரைக்கும் வேலை போடலை அதுக்கப்புறம் உங்களுக்கு போட்டித் தேர்வு நடத்துவேன்னு சொன்னவங்க இதுவரைக்கும் இப்பதான் கடைசியா இரண்டாயிரத்தி இருபத்தி தான் போட்டித் தேர்வு நடத்தினாங்க நம்மளுடைய டிவி கே தலைவர் விஜய் சாட்ட நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன் அன்றைய எதிர்க்கட்சி தலைவரா இருந்தவரும் இன்றைய முதல்வரா இருக்கக்கூடிய நம்முடைய முதல்வர் ஐயா இருக்காங்கல்ல அவங்க சொன்னாங்க இந்த அரசாணை ஒரு இருள் சூழ்ந்த அரசாணை ஒரு நீதியற்ற அரசாணை இதை பத்தி பேசுறதுக்கு நான் சட்டசபையில நான் கேட்டேன் ஆனா எனக்கு அதுக்கான வாய்ப்புகள் மறுக்கப்படுது நான் ஆட்சிக்கு வந்த உடனேயே உங்களுக்கு நான் வேலை போடுவேன் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துதான் எங்களுக்கு வந்தாங்க ஆட்சிக்கு ஆனா இவ்வளவு போராட்டங்கள் நடத்தியும் எங்களுக்கு இதுவரைக்கும் எந்த வேலையும் கொடுக்கல நியமன தேர்வு ஒன்று நடத்தினாங்க அந்த நியமன தேர்வு நடத்தும் போது படிக்கக்கூடிய சூழல் எல்லா பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சரியா இருக்காது என்னோட இருபத்தி ஏழாவது வயதுல நான் தேர்வுல வெற்றி அடைஞ்சும் நாற்பது வயது நெருங்க போற இது வரைக்கும் எனக்கு வேலை கிடைக்கல அதனால நான் சுருக்கமா என்ன சொல்ல வரேன்னா தளபதி நம்மளுடைய இருவத் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி அடைஞ்சு ஆசிரியர் தகுதி தேர்வுல வெற்றி பெற்றவங்களுக்கு நியமன தேர்வு என்ற இரண்டாவது தேர்வு முறையை ரத்து செய்யணும் அதை நான் தளபதி கிட்ட என்னுடைய கோரிக்கையா நான் வைக்கிறேன் எங்களை போல எத்தனையோ பேரு கஷ்டத்தோட வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க எல்லாருமே நல்லா வாழ்வாங்கன்னு சொல்ல முடியாது அதனால இந்த நியமன தேர்வுங்கிற இரண்டாவது தேர்வு முறைய தளபதி அவர்கள் சிஎம் ஆகணும் நீக்கணும் கல்வித்துறை அவர் வசம் வச்சிருக்கணும் அப்படின்னு நான் தளபதி கிட்ட என்னுடைய சிறம் தாழ்ந்த கோரிக்கையா கேட்டுக்கிறேன் இது தவிர நிறைய விஷயங்கள் இருக்கு தொடக்க கல்வித்துறையில ஆசிரியர்களே இல்ல நம்ம தமிழ்நாட்டுல ஒரு ஒன்று முதல் ஐந்து வரை இருக்கிற ஆசிரியர்களுக்கு இத்தனை தேர்வுகள் வைத்து எங்களை வந்து ரொம்ப வேதனடைய வைக்கிறாங்க தளபதி ஐயா அடுத்த ஆ வரணும் அவங்க வந்து எங்களுக்கான நியாயமான கோரிக்கை நிறைவேற்றணும்னு நான் என்னுடைய சிறந்தாழ்ந்து கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம்